மாண்புமிகு அவைத் தலைவர் அவர்களே இந்த மசோதா ஏறக்குறைய எழுபதுக்கும் மேற்பட்ட திருத்தங்களை சட்ட திருத்தங்களை கொண்டு வருகிறது அவைகளெல்லாம் சட்டங்கள் காலத்துக்கு ஏற்றபடி மாற்றப்பட வேண்டும் திருத்தப்பட வேண்டும் என்பதிலே மாற்று கருத்தில்லை ஆனால் நல்லவற்றை சிறந்தவற்ற சிறந்தவையாக மாற்றுவதற்கும் சிறந்ததை மிகச்சிறந்தவையாக மாற்றுவதற்கும் திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் நல்லதை மோசமாக மாற்றுவதற்கும் அதைவிட மோசமாக மாற்றுவதற்குமான திருத்தங்கள் கொண்டு இங்கே நீதித்துறை சார்ந்து நம்முடைய மரியாதைக்குரிய கல்யாண் பானர்ஜி அவர்கள் குறிப்பிட்டார் நீதித்துறையிலே ஒரு வழக்கு மனு தாக்கல் செய்யப்பட்டால் பதிவு செய்யப்படுவதற்கு எவ்வளவு நாள் ஆகிறது பதிவு செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்கு வர எவ்வளவு மாதம் ஆகிறது விசாரணைக்கு வந்த வழக்கு தீர்ப்பு வருவதற்கு எத்தனை ஆண்டு ஆகிறது என்று மரியாதைக்குரிய கல்யாண் பானர்ஜி அவர்கள் குறிப்பிட்டார்கள் எங்களது அனுபவம் அதற்கு நேர் தலைகீழானது சமீபத்தில் சென்னை உயர் நீதிமன்றத்தின் ஒரு வழக்கு நவம்பர் ஏழாம் தேதி மனு தாக்கல் செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்டு ஒன்னாம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது வெறும் இருபதே நாளில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு தீர்ப்பு வழங்கப்படுகிறது அதுவும் அந்த பிரச்சனை நூற்றாண்டுகளாக நீதிமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு பலமுறை தீர்ப்பு வழங்கப்பட்ட பிரச்சனை நீதிபதிகளின் சாயல் தீர்ப்பில் விழுவதை போன்ற சாபக்கேடு வேறு எதுவும் இல்லை தனக்கு அந்த பிரச்சனையில் ஒரு கருத்து இருக்கிறது என்றால் அதிலிருந்து விலகி வேறொரு நல்ல நீதிமான் விசாரிக்க வேண்டும் என்ற நாகரீகத்தை நீதித்துறை தவறவிட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை மிக அதிர்ச்சியோடு இங்கே நாங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று கருதுகிறோம் அதே போல எங்களுடைய மரியாதைக்குரிய கலாநிதி அவர்கள் குறிப்பிட்டதை போல உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்களே குறிப்பிட்டார்கள் சட்டம் இயற்றுகிற இந்த அவையில் போதுமான நேரம் எடுத்து விவாதிக்காமல் அவசர கதியில் நீங்கள் சட்டம் இயற்றுவதால் எவ்வளவு புதிய பிரச்சனைகளை நீதிமன்றங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார் வெறும் நிமிடத்தில் நான்கு தொழிலாளர் நல சட்டங்களுக்கான விவாதத்தை விவாதமே இல்லாமல் நிறைவேற்றியது இந்த அவை கோடி தொழிலாளர்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிற மசோதாவை கூட எந்த விவாதமும் இல்லாமல் இங்கே நிறைவேற்றினோம் முன்பெல்லாம் தீர்ப்பு என்பது வழக்குகளில் இருந்து உருவாக்கப்படுவது என்ற எண்ணம் இருந்தது இப்பொழுது தீர்ப்பு என்பது பதவி ஓய்வு காலத்துக்கு பிறகு அடைய போகிற பதவிக்கான நுழைவு தேர்வுக்கான பரீட்சையோ என்று பலர் அச்சப்படுகிற அளவுக்கு தீர்ப்புகள் இன்றைக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது நண்பர்களே நான் மிகுந்த வேதனையோடு இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டது நான் எல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகி ஏழு ஆண்டுகளில் இந்த அவையிலே ஆளுங்கட்சி முன்வைத்த மசோதாவை எதிர்க்கட்சி விவாதத்தின் பேரில் சொல்ல ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் ஏற்றுக்கொண்டு சட்டமாக்கி இருக்கிறீர்களா ஒரு கருத்தை கூட ஒரு திருத்தத்தை கூட ஆளுங்கட்சி ஏற்றுக்கொள்ளவில்லை உங்களது நோக்கம் நீங்கள் கொண்டு வருவதை சட்டமாக்க வேண்டும் என்பதுதானே இந்த அவையில் இவ்வளவு நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களையும் கட்டுப்படுத்துகிற சட்டத்தை நிறைவேற்றுகிற ஜனநாயக தன்மையை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கம் உங்களுக்கு சிறிதும் இல்லை எனவே உங்களது இந்த சட்ட திருத்தத்தை முற்றிலுமாக நான் எதிர்க்கிறேன் என்பதை சொல்லி முடிக்கிறேன் வணக்கம்